அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமை நாள் வர்றதுக்கு முன்னாடி சிறிய அடையாளங்கள் என்ன, இன்னும் பெரிய அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு 10 பெரிய அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த 10 பெரிய அறிகுறிகள் காணாத வர யுக முடிவு நாள் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக தஜ்ஜால் வருகை, ரெண்டாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகை, மூணாவது யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் வருகை, நான்காவது அதிசய பிராணி, அஞ்சாவது மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகிறது, ஆறாவது புகை மூட்டம், இன்னும் ஏழாவதாக பார்த்திங்கன்னா கிழக்கே ஒரு பூகம்பம், எட்டாவது மேற்கே ஒரு பூகம்பம், ஒன்பதாவது அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், அடுத்து பத்தாவதாக பார்த்திங்கன்னா பெரும் நெருப்பு. இந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா மறுமை நாளோட பெரிய அடையாளங்களாக இருக்குது. இந்த அடையாளங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு மனுஷன் ஈமான் கொண்டாலோ இல்லை எந்த ஒரு நன்மை செஞ்சாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த குழப்பமான அடையாளங்கள் ஏற்படுறதுலேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக, இன்னும் நம்முடைய ஈமானை உறுதி செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.